ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, பொன்ன பொன்னம்பல சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமையான இன்று பிப்ரவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி பத்து ஐம்பத்தி மூணு இரவு வரை நவமி, பின்னர் தசமி, நட்சத்திரம் கார்த்திகை ஏழு இருபத்தி ஒன்பது இரவு வரை, பிறகு ரோஹிணி, யோகம் பராமியம் ஆறு நாற்பத்தி ஒன்று இரவு வரை, அதன் பின் மகேந்திரம், கரணம் பாலவம் பதினொன்று நாற்பத்தி மூணு காலை வரை, பிறகு கௌளவம் பத்து ஐம்பத்தி நாலு இரவு வரை, பிறகு செய்துலை, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், கீழ்நோக்கு நாள் வளர்பிறை. நல்ல நேரம் காலை பன்னெண்டரை மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. குளிகை ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. யமகண்டம் ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை. இன்று கரணம் மூணு மணிலேருந்து நாலரை மணி வரை. சூரிய உதயம் ஆறு முப்பத்தாறுக்கு. சந்திராஷ்டமம் சித்திர சுவாதி நட்சத்திரம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் புதன் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன் இருக்கிறாரு. இதுதான் இன்றைய கிரக நிலவரங்கள். கார்த்திகை விரதம். அதே மாதிரி திருச்சேறை சாரநாதர் ஸ்ரீ வெள்ளி கருட வாகனத்தில் பவனி, பழனி ஸ்ரீ ஆண்டவரில் வெள்ளி ஆட்டுக்கிடா வாகனத்தில் பவனி, காஞ்சிபுரம் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் பவனி ஆகக்கூடிய நாள். பொதுவாகவே திருத்தலங்கள் அப்படின்னு சொல்லும் போது தினமும் ஒரு திருத்தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாகதோஷத்தை நீக்கக்கூடியதான ஒரு கோயில் அப்படின்னா வசவபுரம் அலங்கார செல்வி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நாகதோஷத்தை நீக்கக்கூடியதாக அந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. அதே மாதிரி ராசி பலன்கள் அவரவர் ராசி பலன்களை சந்திரனுடைய அடிப்படையில் எப்படி இருக்க போகிறது, இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி முழுமையாக பார்க்கலாம். இன்னைக்கு நவமி திதி, கார்த்திகை விரதம். மேஷ ராசிக்காரங்களுக்கு தாமதங்கள் தடைகள் ஏற்படும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில ஏற்படுகின்ற சின்ன சின்ன தடை தாமதங்கள் முருகப்பெருமானுடைய விநாயகருடைய வழிபாடு மூலியமாக தகர்த்தெறியலாம். இந்த நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய முயற்சிகளை எடுக்கணும், புது முயற்சிகளை தவிர்க்கணும். தடை தாமதங்கள் விலகிறதுக்கு நிறைய விஷயங்களை கடினமாக உழைக்க வேண்டியதாக இன்னைக்கு இருக்கும். ரகசியங்களை வெளியிடாமல் இருக்க வேண்டும். மேஷ ராசிக்காரங்களுக்கு புது வகையான உறவு ஒன்று உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கும் உங்கள் குடும்பத்தில். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இன்னைக்கு கண்டிப்பாக உருவாகும். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு கிருத்திகை விரதம் இருக்கிறதுனால முருகப்பெருமானை வழிபடுறது நல்லதாக கொடுக்கும். நல்ல வெற்றி வாய்ப்புகளை அது அதிகப்படுத்தும். ரிஷபராசிக்காரங்க லாபங்கள் அதிகரிக்கும். செய்கிற தொழில லாபம், அதாவது உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக சாத்தியமாகும். உத்தியோகத்தில் இடமாற்றத்துடன் கூடிய பணியிடமாற்றத்தின் கூடிய ஒரு பதவி உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய நற்பலன்கள் இன்னைக்கு காத்திருக்கு. நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளுன்னு இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க காத்திருக்கு. மிதுன ராசிக்காரங்க பயத்தை போக்க வேண்டும். இன்னைக்கு அச்சம் அதிகரிக்கும். சொல் செயல்ல ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பான ஒரு உறவுனால ஒரு சில சங்கடங்கள் ஏற்படும். அதே மாதிரி குழந்தைங்களால் சிறு சிறு அவதிகள் பட வேண்டியதாக இருக்கும். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடியவங்க தேர்ச்சி நிலைகளில் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். அதனால நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலைக்கு படிப்புக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய உயர் பதவி அப்படி கிடைக்கக்கூடியதாகவும், அதிகமான உடல் சோர்வுனால ஒரு சில சங்கடங்களை ஏற்படுத்தும், உடல் நிலை பாதிப்பு ஏற்படக்கூடியதாகவும், ஏதோ ஒரு நோய் வந்துருச்சோ அப்படின்ற ஒரு தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. அதெல்லாம் இன்னைக்கு தவிர்த்து வர்றது அப்படிங்கிறது நல்லது. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை மனதார நினைச்சால் கண்டிப்பாக உங்கள் காரிய வெற்றி உண்டாகும். கடகராசிக்காரங்க தீராத பகை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால யார்கிட்டையும் தேவையில்லாத பகை பகை அப்படிங்கிறது வேண்டாம், சங்கடங்கள் வேண்டாம். நிவர்த்தி பெறக்கூடிய மிக முக்கியமான நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமும் அமையும். சங்கடங்களை தீர்க்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வேண்டி வருவது நல்ல ஏற்றமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். கடகராசிக்காரங்களுக்கு முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடந்தாலும் கொஞ்சம் சில தேவையில்லாத கருத்துக்களை உடன்பாட இருக்கக்கூடாது, பகையை உருவாக்கும். இன்னைக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது மென்மேலும் வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்க வரவுக்கு தகுந்த செலவு பண்ணணும், இல்லாட்டினா கொஞ்சம் நஷ்டத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். வரவு அதிகரிக்கும், தன வரவு எந்த இடத்துல இருந்தாலும் வரும். சொத்து சுகங்கள் சேரும், வண்டி வாகனங்கள் இன்னைக்கு கிடைக்க இருந்தாலும் வரவுகள் இருந்தாலும் செலவுகளும் ஒரு சில நேரத்தில் சங்கடப்படுத்தும். உத்தியோகத்தில் நீங்கள் நினைச்ச இடத்துல லாபங்கள் அதிகரிக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பிராப்தமாகவே அமையும். பெட்டர்மெண்ட் லைஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். சங்கடங்களை தீர்க்கறதுக்கு சிம்மராசிக்காரங்கள் இன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை மனசார வழிபட்டு கார்த்திகை விரதம் இருந்துங்க. கிருத்திகை விரதம் ரொம்ப நல்ல பலன்களை அது ஏற்படும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நஷ்டங்கள் ஏற்படும். பண வரவுகளில் தோய்வு ஏற்படும். மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். மன நிம்மதி கெடும். ஏகப்பட்ட ஒரு விஷயத்துல இருந்து இப்போது வெளி வருவீர்கள். மன திருப்தியின்மை, மனக்குழப்பம் இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய உடன்படிக்கைகளில் அக்ரிமெண்ட்ஸ் இந்த போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. யார்கிட்டையும் பணத்தை கொடுத்து நஷ்டம் அடையாதீர்கள். அதுவே இன்னைக்கு பெரிய விஷயம். கன்னிராசிக்காரங்களுக்கு நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். துலாம் ராசிக்காரங்க முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும், செயலாக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய வெற்றிகளை அதிகப்படுத்தும். உங்களுடைய யோசனை எல்லாம் இப்போ கன்வெர்ட் ஆகும் பாசிட்டிவாக. நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்து சுப பேச்சுவார்த்தை நடக்கும். நிறைய பேர் திருமணமாகும். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். நிறைய வெற்றிகள் உங்கள் முயற்சி மூலியமாகவே கிடைக்கும். இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுறது உண்மையிலும் வெற்றிகளை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க ஊக்கம் அதிகரிக்கும், உங்கள் உழைப்பு அதிகரிக்கும், அதன் மூலியமாக வெற்றி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் சக்ஸஸ் பர்சன்டேஜ் அதிகமாகும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நாள். உங்களுடைய செய்தொழில் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இந்த மாற்றங்களை கொடுக்கும். முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே அமையும். உத்தியோகத்தில் நல்ல மேன்மை நிலையும். இன்டர் அப்படின்ற பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருந்தாலும் வெற்றி அப்படிங்கிறது நிதர்சனமாகும். வெளிநாடு பயணம் செல்வீர்கள். வெளிநாட்டு பயணத்தின் மூலியமாக லாபம் பெறுவீர்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய நல்ல நல்லதொரு நாள். தனுசு ராசிக்காரங்களுக்கு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஊக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். தனுசு ராசி உள்ளவங்களுக்கு உள்ள நட்சத்திரங்களை நீங்கள் உங்களுடைய பணியை ஆரம்பித்தா நல்லது நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது நல்லது. தனுசு ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி ந நகர்வீர்கள். உச்சாணியை தொடர்வீர்கள். ஆற்றல்கள் அதிகரிக்கும். உங்களுடைய பயணம் அப்படிங்கிறது நிதர்சனமாகும். சின்ன சின்ன பெருமைகள் எல்லாம் உங்களுக்கு பெரிய முயற்சிகளை வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக அது கண்டிப்பாக அமையும். தனுசு ராசிக்காரங்க நிறைய முன்னேற்றங்களை பெருமைகளை அடையக்கூடியவர்கள். சில பேருக்கு சங்கடங்கள் இருந்தாலும் வெற்றி உங்களுக்காக இருக்க இருக்கக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுறது நன்மையை கொடுக்கும். மகர ராசிக்காரங்க மேன்மைகள் அழித்திருக்கும். மேன்மைகள் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். சங்கடங்கள் தீர்க்கக்கூடியதாக இருக்கும். முயற்சி வெற்றிகளை கொடுக்கும். மென்மேலும் வளர்வீர்கள். சங்கடங்களை தீர்க்கும். உத்தியோகத்தில் நிறைய மாற்றங்கள், தொழிலில் நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடியதாக இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு அதிகபட்சமான உழைப்புக்கேற்ற பலனை கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் கொடுத்துரும். வெளிநாடு பயணம், வெளிநாடு வேலை, வெளிநாடு தொடர்புடைய வியாபாரம் எல்லாம் லாபத்தை அதிகரிக்கக்கூடும். மகர ராசிக்காரங்களுக்கு புதிய முயற்சிகளை வெற்றி பெறும். சொந்த ஊரில் உங்களுக்கான ஒரு அத்தாரிட்டி அப்படின்றது கிடைக்கும். வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது நல்லது. கும்பராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். சங்கடங்களை தீர்க்கும். எல்லா வகையிலும் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இன்னைக்கு இருக்கும். லக்ஸூரியஸ் லைஃப் வாழ்வீங்க. சொகுசான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உங்கள் குடும்பத்தில் நிலவும். சுப பேச்சுவார்த்தைகள் நடக்கும். நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதிகபட்சமான உழைப்புகளை இதை போடுவீங்க. கும்பராசிக்காரங்களுக்கு வெற்றி உரியதாக கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுறது நல்லது. மீனராசிக்காரங்க உற்சாகம் கரைபுரண்டோடும். நன்மைகள் அதிக அளவில் நடக்கக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். கடன் தொந்தரவுலேருந்து மீண்டு வருவீர்கள். அனைத்து துறையிலுமே வெற்றி பெறக்கூடியதாக உங்களோட இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையப்பெறக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். வெற்றி, கொண்டாட்டம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய விஷயமாக இன்னைக்கு அமையும். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சி.